வெற்றி ரத்தினமாவதற்கு அன்பான புத்தி உடையவர் ஆகுக. பதினைந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. அவ்யக்த சமிக்ஞை. ஓம் சாந்தி. பாப்தாதா. எப்படி எவரொருவர் மேலும் யாரொருவருடைய கை இருந்ததென்றால் அவர் பயமற்றவராக மற்றும் சக்தி ரூபமாக இருக்கிறார். எந்த ஒரு கடினமான காரியம் செய்வதென்றாலும் கூட தயாராகி விடுகிறார். இதே ரீதியில் ஸ்ரீமத் என்கின்ற கை எப்பொழுதுமே தன் மேல் அனுபவம் செய் செய்தோமென்றால் எந்த ஒரு கடினமான சூழ்நிலை மற்றும் மாயாவினுடைய தடையினால் பயந்து விட மாட்டோம். கையினுடைய உதவியால் தைரியத்தால் எளிதாக எதிர்கொள்வது செய்யப்படுகிறது. சித்திரத்தில் கூட பக்தர்களினுடைய தலையில் கடவுளினுடைய கை தெரி தெரிகிறது. அப்படியென்றால் நீங்கள் குழந்தைகளினுடைய தலை, அதன் அர்த்தம் புத்தியில் ஸ்ரீமத் என்கின்ற கை இருந்ததென்றால் கை மற்றும் சேர்க்கையின் காரணத்தினால் எப்பொழுதுமே வெற்றியாளர்களாக இருப்பீர்கள். ஓம் சாந்தி.